ஸோ அவியலுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி போடுங்க. அப்போதான் வந்து பார்க்க கலர்ஃபுல்லாக டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். கோதையனை காயாதே கொற்றவரை காய் வெண்ணிலா இருவரையும் காயாதே என்னை போல் பெண்ணல்லவோ நீ என்னை போல் பெண்ணல்லவோ அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவே இத்திக்காய் காயானே என்னுயிரும் நீ அல்லவோ என்னுயிரும் நீ அல்லவோ. அட, காய்கறிகளை பார்த்துட்டு பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டேனா? அடாடா, பாருங்க, எடுத்த காய் கூட இந்த புடவைக்கு மேட்சா இருக்கு பாத்தீங்களா? ஆஹா, தாங்க முடியலையே. இப்போதான் என் வீடியோ முதல் முதல் பாக்குறீங்க அப்படின்னா அவசியம் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காய்கறி நறுக்குவோம். இப்போ வந்து காய்கறி நறுக்கிறதுக்கெல்லாம் ஒரு வீடியோவா அப்படின்னு கேட்காதீங்க. அதாவது என்னோட சேனல்ல வந்து ஒருத்தர் வந்து ஒரு வீடியோ பார்த்துட்டு அதுக்கு கீழே கமெண்ட்ஸ்ல போட்டிருந்தாரு, நான் வந்து சிங்கிள் பேரண்டா நான் வந்து குழந்தைய வளர்த்துட்டு இருக்கேன், இந்த காய்கறி எல்லாம் கட் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு, நீங்க வந்து போடுங்கோ, எந்தெந்த காய் எப்படி ஈஸியா நறுக்கலாம்னு போடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கேட்டிருந்தாரு கமெண்ட்ஸ்ல. அதனால தான் சரி நம்ம அவருக்காக நம்ம இதை போடுவோம் அப்படின்னு தான் நான் இதை போடுறேன். நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் ஆக்சுவலா. ஸோ இந்த வீடியோல பாத்தீங்கன்னா எதை எதை எப்படி எப்படி கட் பண்ணா அது அது அந்தந்த டேஸ்ட்ல இருக்கும். இது எப்படி இருக்கு, எங்கேயோ கேட்ட ஒரு டைலாகா இருக்கா? ஆமாங்க. ஸோ நம்ம எந்த எப்படி கட் பண்றோமோ, எந்த காய் எப்படி கட் பண்றோமோ அதுக்கு தகுந்தபடி தான் நம்மளோட டேஸ்ட் வந்து மாறும். அதனால ஒரு சிலர் வந்து அவங்க வைக்கிற சாம்பார் நல்லா இருக்கு, நம்ம வைக்கிற குழம்பு நல்லா இருக்குன்னு இப்படி ஏதாவது சொல்லுவோம். இந்த காய் நறுக்கிறதுலையும் கொஞ்சம் நிறைய வந்து டெக்னிக்ஸ் இருக்கு. அதோட டேஸ்ட்டும் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். நீள நீளமாக நறுக்கினா அது எப்படி இருக்கும், குண்டு குண்டா நறுக்கினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அதுக்கு நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. ஸோ நம்ம எது எதுக்கு எப்படி எப்படி நறுக்கினா அது அது அந்தந்த டேஸ்டோட இருக்கும் அப்படின்னு வீடியோ நம்ம பார்க்கலாம். அவசியம் நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் ரொம்பவே நல்லா இருக்கும். கொஞ்சம் இப்போ வந்து நம்ம அவியல் வந்து நம்ம முதல்ல பார்த்துடலாம். அது வந்து நீட் நீட்டாக நறுக்கணும். அது எப்படி ஈஸியாக நறுக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்றேன். இது வந்து நான் தோல் எல்லாம் எடுத்து பீல் பண்ணிட்டு அப்புறம் நான் காமிக்கிறேன். அவ்வளோதான். இந்த மாதிரி வாழைக்காயை நம்ம பீல் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கேரட்டையும் நம்ம இந்த மாதிரி பீல் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம இந்த உருளைக்கிழங்கை பீல் பண்ணி எடுத்துக்கலாம். வந்து இந்த மாதிரி நான் நறுக்கியிருக்கேன். ஸோ இது வந்து இந்த லெங்த் வைஸ் இவ்வளோ லெங்த் இப்படி இருந்ததுனா தான் வந்து நம்ம அவியலுக்கு வந்து நீட்டாக தான் போடுவோம் நம்ம. ஸோ அதனால இந்த சைஸுக்கு வந்து நம்ம நறுக்கி வச்சிருக்கேன் பாருங்க. இது எப்படி பொடியாக நறுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஈஸியாக டக்கு டக்குன்னு நறுக்கணும்னா இந்த மாதிரி இதோ பாருங்க, இந்த மாதிரி நீங்க பண்ணிட்டு இந்த பாருங்க இப்படி பண்ணீங்கன்னா இதுல வந்து கொஞ்சம் பிரெத்து கம்மியாயிடும், அது அகலம் கம்மியாயிடும். இப்போ என்ன பண்ணணும்னா இதை வந்து இந்த மாதிரி நறுக்கி விட்டுட்டீங்க அப்படின்னாக்கா நீளம் வந்து பாருங்க இந்த மாதிரி இதை அப்படியே பிடிச்சிட்டு நீங்கள் எப்படி நறுக்கி விட்டீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி வந்து குட்டி குட்டியாக ஆயிடும். இந்த பாருங்க, இந்த பாருங்க.
இப்போ பாருங்க, நம்மளோட கேரட் வந்து நீள நீளமாக நறுக்கியாச்சு பாருங்க, ஒரே சேமாக இருக்கு பாருங்க. அவ்வளோதான். வாழைக்காயும் அதே மாதிரி தான். நம்ம வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கிட்டு லென்த் வைஸ் அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம பொடியாக நறுக்கிக்கலாம். இந்த மாதிரி இதை பாருங்க, இதை இந்த மாதிரி பாருங்க, இது இன்னும் ஈஸியாக போகுது கத்தி, சரிங்களா? அவ்வளோதான். இது மெத்தடு, டக்கு டக்கு டக்குன்னு நறுக்கலாம். இப்போ நான் வந்து இது கேமராவுக்கு பண்ணுறதுனால கொஞ்சம் வந்து டைம் ஆகுது. மிச்சப்படி நான் வந்து வீடியோ எடுக்காமல் பண்ணேன்னா ஸ்பீடாக வந்துடும் இது ஆக்சுவலாக. என்ன உங்களுக்கு இப்போ இந்த பூசணிக்காயும் அப்படிதான், இது வந்து நல்லா அகலமாக இருக்கும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி நடு நடுவில் நீங்கள் வந்து நடு நடுவில் இந்த மாதிரி கட் பண்ணிட்டு அப்புறம் இந்த மாதிரி அவ்வளோதான். இப்படி பண்ணி விட்டீங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு இறங்கிடும் பாருங்க. அவ்வளோதான், நீட் நீட்டாக ரெடி ஆகிடும். ஸோ இப்போ இந்த பூசணிக்காயும் இதில் போட்டுடலாம். இப்போ உருளைக்கிழங்கையும் இந்த மாதிரி இப்போ உருளைக்கிழங்கையும் அந்த மாதிரி குறுக்க கட் பண்ணிட்டு அப்புறமா நம்ம நீட்டு வாக்கில் கட் பண்ணோம் அப்படின்னா நீட் நீட்டாக வந்துடும். அப்படியே இப்படி கையில் பிடிச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிட்டு அப்புறமா பிரித்து விட்டுடலாம். பிரித்து விட்டீங்க அப்படின்னாக்கா அப்படியே வந்து தனித்தனியாக வந்துடும். இப்போ பாருங்க, நம்மளோட உருளைக்கிழங்கு நீட் நீட்டாக வந்துடுது பாருங்க. ஆ சூப்பர். இந்த உருளைக்கிழங்கையும் இதில் ஒரு உரமாக வச்சிடுறேன். இப்போ இந்த பீன்ஸை கொஞ்சம் நறுக்கி காட்டுறேன் பாருங்க. அது இதுவும் அதே மாதிரி தான். இந்த காம்பை எடுத்துட்டீங்க அப்படின்னா நாலு நாளாக இப்போ இந்த மாதிரி பீன்ஸை இப்போ இந்த பீன்ஸ் இந்த மாதிரி காம்பை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நாம அதே மாதிரி நீட் நீட்டாக நறுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இந்த பீன்ஸை மட்டும் நம்ம என்ன பண்ணலாம்னா, ரொம்ப குண்டா இருக்கு இல்லையா, அதனால நடுவில் ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி பொழந்துட்டீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மெல்லிசாயிடும். இந்த மாதிரி நம்ம நடுவில் இந்த வந்து நடுவில் ஒரு கட் கொடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த பீன்ஸையும் அந்த மாதிரி நடுவுலையும் வந்து ஒரு கட் கொடுத்ததுனால நல்லா நீட் நீட்டாக எடுத்து நம்ம இந்த பீன்ஸையும் இதுலேயே போட்டுடலாம். இப்போ பீன்ஸையும் நான் இதில் வைக்கிறேன். இப்போ பாருங்க, நம்மளோட அவியல் காய் ரெடி ஆயிடுத்து. ஆக்சுவலாக இதில் வந்து இன்னும் கத்திரிக்காய் போடலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். முருங்கைக்காய்னா முருங்கைக்காய் போடலாம், நல்லாயிருக்கும். வெண்டைக்காய் மட்டும் போடக்கூடாது, ஏன்னா வந்து வெண்டைக்காய் வந்து குழ குழப்பு கொடுத்துரும். வெண்டைக்காய் சேப்பங்கிழங்கு அதை மட்டும் நம்ம சேர்க்கறது இல்லை. ஸோ அவியலுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி போடுங்க. அப்போதான் வந்து பார்க்க கலர்ஃபுல்லாக டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். இல்லைன்னா ஒவ்வொன்றும் ஒரு ஒரு டேஸ்ட் வரும்னு நான் சொல்கிறேன் இல்லையா, அதனால இந்த மாதிரி நீங்கள் பண்ணி இந்த வாழைக்காயும் இந்த மாதிரி நீட் நீட்டாக பண்ணியிருக்கேன். இது உருளைக்கிழங்கு, கொஞ்சம் பீன்ஸு, சும்மா இது பண்ணி காமிக்கிறதுக்காக தான் நான் இதை கட் பண்ணுறேன்.
இப்போ நம்ம சாம்பாருக்கு நறுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் திக்கு திக்காக கொஞ்சம் வந்து பெருசாக ஒரு ஸ்கொயராக நறுக்கலாம். இப்போ இந்த மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம குறுக்க கொஞ்சம் கட் பண்ணிட்டு அவ்வளோதான். இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய தானாக போட்டுக்கலாம். அவ்வளோதான். ஒன்று போட்டு இப்படி இப்படி போட்டு அப்படி. இப்போ இதை பூசணிக்காயை பெருசு பெருசாக நறுக்கி, இப்போ இந்த பூசணிக்காயை பெருசு பெருசாக நறுக்கியாச்சு. அந்த மாதிரி கேரட்டையும் நம்ம கொஞ்சம் பெரிய சைஸில் நறுக்கிக்கலாம். இப்போ இந்த பீன்ஸையும் சேர்த்து வச்சு முனையை எடுத்துட்டு இப்போ இந்த பீன்ஸையும் அந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸாகவே நறுக்கிக்கலாம். இந்த பாருங்க, இந்த மாதிரி இது நல்லா பெருசு பெருசாகவே இருக்கலாம், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த பீன்ஸையும் நறுக்கியாச்சு. இதெல்லாம் சாம்பாருக்கு இந்த மாதிரி. இப்போ இந்த காய் நறுக்க விட நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து நான் வந்து அவியலுக்கு மெயினாக வேணா அவியலுக்கு தான் நிறைய காய் கட் பண்ணுவோம், அதுக்கு தான் நிறைய டைம் எடுக்கும். ஸோ அந்த avial cut எப்படி பண்ணுறது, அது மாதிரி சாம்பாருக்கு போடுற காய்கறி எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெங்காயம் இருக்கு இல்லையா, வெங்காயத்தை வெவ்வேறு டிசைனில் கட் பண்ணுவோம். அது அப்புறம் பொடியாக சாப் பண்ணுறது, அப்புறம் வெண்டைக்காய் நறுக்கிறது, அதை வந்து நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். ஏன்னா இந்த வீடியோ கொஞ்சம் வந்து லெங்க்தி ஆகிடும். அடுத்த வீடியோவில் போடுறேன், அதுவும் ரொம்பவே நல்லாயிருக்கும், அதையும் நீங்கள் பாருங்கள். இப்போ பார்த்த இந்த காய்கறி நறுக்கிற வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இப்போ நீங்கள் இந்த காய் நறுக்கிறத பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நறுக்கி நீங்களும் சாம்பார்லேயும் வத்த குழம்புலையும் அந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அந்த டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும். கமெண்ட்ஸ் பாக்ஸில் நீங்கள் அவசியம் கமெண்ட்ஸ் போடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.